எல்லோருக்கும் வணக்கம். நமக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான் ஒன்று போட போகிறேன். பாருங்கள், வினிகர். இதை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுற கவரிங் வளையல், மோந்திரம், செயின் இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து புதுசாக பண்ண போகிறோம். அதே மாதிரி பித்தளை பாத்திரம்லாம் வந்து கருப்பாயிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காமல் காசு கொடுத்து பீதாம்பரியெல்லாம் வாங்காமல் ரொம்ப ஈஸியாக, இதுவும் காசு கொடுத்து தான் வாங்கணும், ஆனால் இது கம்மி ரேட்டு தானே, கொஞ்சோண்டு இருந்தால் போதும். நம்ம பித்தளை பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்து தேய்ச்சிடலாம். வாங்க, அதை தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இப்போ நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து வளையல் அதிகமாக இல்லை, இந்த 2 வளையல் தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கருப்பாயிட்டுக்குது. ஒரு 4-5 மோந்திரம் இருக்குது. இதை ஆமாம், இதை தான் நம்ம வந்து புதுசு பண்ண போகிறோம்.
எல்லாம் பித்தளை.
இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இந்த மூடியில் வந்து ஒரே ஒரு மூடி தான் நான் வினிகர் விட போகிறேன். பாருங்கள், அவ்வளோதான். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்கணும். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம அப்படியே தண்ணியில் போட்டு கழுவிட்டு தொடச்சிக்கலாம். புதுசு போல் ஜொலிக்குது, தெரியுதா? இப்போ நம்ம எடுத்துட்டு தொடச்சிக்கலாம். நான் தொடச்சி வச்சிடறேன். அப்புறம் பாரு, நம்ம போடும் போது எவ்வளோ கருப்பாக இருந்தது, புதுசாக அப்படியே ஜொலிக்குதா?
ம். வினிகர்ல. அதான் சொல்றேன். ம். அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு. அந்த கறையெல்லாம் போயிடுச்சு.
ஆமாம்.
ம்.
இல்லை எங்கேயாவது போனோன்னா இந்த மாதிரி கருப்பாக இருந்ததுன்னா அந்த நேரத்துக்கு நம்ம க்ளீன் பண்ணி போட்டுன்னு போயிடலாம்ல. அதுக்குன்னு போயிட்டு கடையில் கொடுத்து செயின் வளையலெல்லாம் இப்போ வளையல் துடைக்கிறேன்.
Right, right, right. ம்.
பாருங்கள், புதுசாக நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கு பாருங்கள். 2 நிமிஷத்தில் நான் வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட்டுடலாம் கருப்பாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். நல்லா வந்து புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். மோந்திரம் அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, கொஞ்சம் வெள்ளையாக கேமராவில், ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸி தான். இப்போ அடுத்தது வந்து நம்ம பித்தளை பாத்திரம் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு ஒரு மூடி போதும்.
வினிகர் ஒரு மூடி.
ஆமாம், உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது குட்டி ஸ்பூனு. நல்லா ஆமாம், நல்லா கலந்து விட்டணும்.
உப்பு, வினிகரு.
கொஞ்சம் கரையட்டும். இந்த பாத்திரம் எவ்வளோ கருப்பாக இருக்குது. இப்போ நம்ம இது வந்து பளிச்சுன்னு பண்ண போகிறோம். சும்மா கொஞ்சம் இப்படி நினச்சிட்டா போதும். இந்த மாதிரி நினச்சிட்டு இப்போ தேய்க்கிறோம்.
வினிகரும் உப்பும் கலந்த தண்ணி.
ஆமாம், கலந்த தண்ணி.
வாவ், போடு போடு, தேய் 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 தேய்ச்சிட்டு மொத்தம் தேய்ச்சிட்டு
தெரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஒன்றுமே இது பண்ணல பாருங்கள். தேய்க்கும் போதே எப்படி பளிச்சுன்னு வெள்ளையாக வருது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருந்த பாத்திரம் எப்படி அப்படியே புது பாத்திரம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக வந்துடுச்சு, எப்படி இருந்தது. இந்த பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது, தேய்க்கிறோம் பாருங்கள்.
அதே மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிடு.
தேய்ச்சிட்டு பார்க்கலாம் பாருங்கள். பளிச்சுன்னு புது பாத்திரம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியில் கழுவிட்டு தொடச்சிட்டு பார்க்கலாம். இந்த பொங்கல்லாம் வந்ததுங்கன்னா புளி 1 கிலோ ஆகும், பிதாம்பரி வாங்குவோம், எல்லாத்தையும் இது அதை போட்டு பித்தளை பாத்திரம் எல்லாம் தேய்ப்போம். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து நம்ம வினிகர் வாங்கிட்டேன்னு வச்சிங்களா, டக்குன்னு சீக்கிரமாக ஈஸியாகவும் ஆகிடும் வேலை. பாத்திரமாக நம்ம தேய்ச்சி கவுக்கும் போது எல்லாரும் எப்படி இவ்வளோ புதுசாக வந்தது, எப்படி இவ்வளோ புதுசாக வந்ததுன்னு ஆச்சரியப்படுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எனக்கு ஷாக்குனா இந்த மோந்திர வளையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ புதுசாக இருக்குது. எங்கன்னா போகும்போது இந்த மாதிரி கவரிங் இருந்ததுன்னா டக்குன்னு புதுசாக பண்ணி புது நகை மாதிரி தங்க மாதிரி போட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.